வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் எருமாபாளையம் VAPCC நடத்தும் மாபெரும் மின்னொளி கிரிக்கெட் போட்டி எருமாபாளையம் ஆலமரத்துக்காடு பகுதியில் நடைபெற்றது. இப்போட்டியை சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திமுக வீரபாண்டி டாக்டர் ஆ. பிரபு போட்டியை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் சேலம் கிழக்கு மாவட்ட திமுக நவீன்குமார், ரகுநாத், நந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இப்போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பாரப்பட்டி மனோஜ்குமார், சேலம் முன்னாள் மாவட்ட துணை அமைப்பாளர் விவசாய தொழிலாளர் அணி வழக்கறிஞர் தனபால், மக்கள் சட்ட உரிமைகள் கழகம் மாநில இளைஞரணி செயலாளர் RV Babu, Salem தெற்கு ஒன்றியம் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஆனந்தன், சேலம் கிழக்கு மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் கோபி முருகன், சேலம் தெற்கு ஒன்றியம் திமுக இளைஞரணி மணிகண்டன் மற்றும் CD Kumar ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தினார்கள். இனி கிரிக்கெட் போட்டியின் விவரத்தை காண்போம்.
தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் எருமாபாளையத்தில் VAPCC cricket club நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவில் கலந்துக்கிட்டேன். இது மூலிமா இளைஞர் நிறையா ஊக்குவிக்கிற விதமாக கிரிக்கெட் போட்டி நடந்துகிட்ருக்கு. தலைவரோட வழிகாட்டுதல்படி எல்லா ஊர்லேயுமே நடந்து சிறப்பாக நடந்துகிட்ருக்கு.
வீரபாண்டி தொகுதி ஆலாமரத்துக்கடை எருமாபாளையம் சார்பாக விளையாட்டுப் போட்டி நடைபெற இருப்பதால் தலைவர் கலைஞர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு விழா சிறப்பித்து கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு VAPCC நடத்தும் மின்னொளி கிரிக்கெட் போட்டியில் எல்லா சிறப்பு நம்ம வீரபாண்டி தொகுதியில் இருக்க எல்லா முக்கிய பிரமுகர், திமுக பிரமுகர்கள் எல்லாமே கலந்துருக்காங்கன்னா, இது வந்து எதுக்கு நடத்துகிறோம்னா, நம்ம இளைஞர்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாத்தையும் ஊக்குவிக்கிற விதமாக, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற விதமாக நடத்திகிட்ருக்கோம். மொத்தம் வந்து நம்ம 5 ப்ரைஸ் கொடுக்குறோம்ண்ணா. 5 ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 8000 ரொக்க பரிசும், 5000 ரூபா சுழற் கோப்பை வந்து வீரபாண்டி ஆ பிரபு MBBS Salem கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அவர் தராருங்கண்ணா. செகண்ட் ப்ரைஸ் வந்து 6000 டி மனோஜ்குமார் பனமரத்துப்பட்டி ஒன்றிய அணி இளைஞரணி துணை அமைப்பாளரும், 4000 ரூபா மதிப்பிலான சுழற் கோப்பை வந்து பாரப்பட்டி மனோஜ்குமார் அண்ணன் சேலம் கிழக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர் தராங்கண்ணா. தேர்டு ப்ரைஸ் வந்து 4000 ரொக்க பரிசு வந்து பா ஆனந்தன் விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தெற்கு ஒன்றியம் விக்ரமாதித்யன் செயலாளர், 3000 மதிப்பிலான சுழற் கோப்பை வந்து கிருஷ்ணமூர்த்தி. நான்காவது பரிசு வந்து ஐயனார் செழியன் செல்வராஜ் ஆலமரத்துக்காடு தராங்கண்ணா. சுழற் கோப்பை வந்து தங்கராஜ் செல்வராஜ் ஆலமரத்துக்காடு. அது ஐந்தாம் பரிசு வந்து 1500 மதிப்பிலான ரொக்க பரிசு வந்து சதீஷ்குமார் தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் தெற்கு ஒன்றியம் சேலம்.
1500 மதிப்பிலான சுழற்கோப்பை வந்து விநாயக் பிரதர்ஸ்ண்ணா. மொத்தம் 40 டீம் வந்திருக்குண்ணா. ஒரு டீமுக்கு வந்து 7 பேர், 5 ப்ரைஸ் தரோம். எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு 8 மணிக்கெல்லாம் ஃபைனல்ஸ் என்னன்னு ரிசல்ட் வந்துருங்கண்ணா.